ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, பாப்பாத்தி அம்மன், அங்காள பரமேஸ்வரி துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 24, 2024 பஞ்சாங்கத்தின்படி 10:29 இரவு வரை நவமி, பின்னர் தசமி. நட்சத்திரம் பூர நட்சத்திரம் 10:16 இரவு வரை, பிறகு உத்திரம். யோகம் ஸ்வத்ருதி 12:17 இரவு வரை, அதன் பின் விஷ்கம்பம். கரணம் செய்துளை 9:05 காலை வரை, பிறகு கரசை 10:20 இரவு வரை, பிறகு வனசை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைக்கு கீழ்நோக்கு நாள், தேய்பிறை தினம். நல்ல நேரம் காலை 6 மணிலேருந்து 7 மணி வரை, மாலை 3:15 மணிலேருந்து 4:15 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:45லேருந்து 11:45 வரை, மாலை நேரங்களில் 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரை, குளிகை 3 மணிலேருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு கரணம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, சூரிய உதயம் 6:05க்கு. இன்றைக்கு கிரக நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, எப்போதும் போல ரிஷபத்தில் குரு, KADAGAM த்தில் செவ்வாய், KANNI யில் கேது, VIRUCHIGAM த்தில் சூரியன் புதன், MAGARAM த்தில் சுக்கிரன், KUMBAM த்தில் சனி, MEENAM த்தில் ராகு. ஞாயிற்றுக்கிழமைகள் பூர நட்சத்திரம். பொதுவாகவே இந்த பூர நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் சங்கடங்கள் இருந்தாலும் பூர நட்சத்திரத்துக்காரங்க பொதுவாகவே சுக்கிரனுடைய திசை தான் முதல் திசை அவங்க பூர நட்சத்திரம். இன்னைக்கு பூர நட்சத்திரத்துக்காரங்கெல்லாம் உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி மக நட்சத்திரத்துக்காரங்க பூர நட்சத்திரத்தப்போ ஒரு நல்ல முடிவுகளை எடுக்கிறதுக்கு நல்ல நாள். ஆனால் இன்றைக்கி நவமியாக இருக்கிறதுனால இன்றைக்கி பெரிய விஷயங்களை ஒன்றும் பெரிய செய்ய தேவையில்லை. இருந்தாலும் பூர நட்சத்திரம் நல்ல விசேஷம் மக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு. அடுத்து வருகின்ற சம்பத்து தாரை உங்களுக்கு அதிகமான சம்பத்துக்களை சகல சௌபாகியங்களை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் பூர நட்சத்திரம் மக நட்சத்திரக்காரங்க. அப்போ பூரத்துக்கு என்ன அப்படின்னா, அடுத்த நாள் வருகின்ற உத்திரம் வந்து அவங்களுக்கு ரொம்ப சம்பத்து தாரை. சம்பத்து தாரைன்னு ரெண்டாவது நட்சத்திரம் வரக்கூடிய நாள்களில் முக்கிய முடிவுகள், பணம் சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட நல்ல முடிவுகள் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னா பூர நட்சத்திரத்துக்காரங்க அடுத்த வருகின்ற உத்திர நட்சத்திரத்தில் முடிவு பண்ணீங்க அப்படின்னா மிகுந்த சம்பத்து தாரைகளை கொடுத்து அள்ளி கொடுக்கும். இது ஒரு 6 மாதம் அந்த விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடின உழைப்புக்கு ஏற்ற மிகப்பெரிய நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுத்தே ஆகும். இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால சிவ வழிபாடு, சூரிய பகவானை சென்று வழிபடுறது ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு இப்போது அரசாங்க வேலைக்குள்ள டிஎன்பிஎஸ்சி, டிஎன்டி எக்ஸாமு எல்லா எக்ஸாமும் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க. காம்படிஷன் எக்ஸாம்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுவீங்க. அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க, அரசாங்க உத்தியோக மேலே ஆசைப்படுறவங்க இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபாடு பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியுடைய உயர் அதிகார பதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். இன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய பகவானை வழிபடுறது. காலையில் எழுந்திரிச்சு ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானை வழிபடுங்க. அரசாங்க பதவி, உயர் பதவி, அதிகாரமிக்க பதவி, அரசியல்வாதிகளாக இருப்பின் உயர் பதவிகள், மினிஸ்டர், சிஎம் போஸ்ட் எல்லாமே காம்படிஷன் உள்ள எல்லா போஸ்டர்ஸும் அதிகார பதவியும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். இந்த சூரிய பகவானை வேண்டி வர்றது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சத்தை அது கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். இந்த சூரியன் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையை பிறந்தவங்களாம் இன்னும் பார்த்தீங்கன்னா பிரகாசமாக இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே குலுங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வெளியில் இருக்கவங்களுக்கு பிரகாசமாக தெரிவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கும். அப்போ இந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமைக்காரங்க இந்த அசைவ உணவுகளை எல்லாம் தவிர்த்து சிவபெருமானை வழிபட்டு, அதே மாதிரி சூரிய பகவானை வழிபடுறவங்க ரொம்ப நல்ல பலன்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தியே தீர்வார். சூரிய பகவானை இந்த நாளில் கோதுமை சப்பாத்தி மாதிரி கோதுமையில் தட்டி பலங்காரங்கள்லாம் பண்ணி கொண்டு போய் வச்சிங்கன்னா மிக விசேஷம். அதை கொண்டு போய் பசுமாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா அதை விட விசேஷம். சில பேர் பசுமாடு கொடுங்கன்னு நிறைய சப்பாத்தி எடுத்துகிட்டு போய் வாயில் திணிக்காதீங்க. ஒன்று கொடுத்தா போதும். வெல்லத்தை வச்சு ஒரு சப்பாத்தி மாவை பிசைஞ்சு ஒரு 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 இனிப்பு சுவை உள்ள விஷயங்களில் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். ஒரு வாழைப்பழம் கொடுத்தீங்கன்னா கூட போதும். இன்னைக்கு சூரிய பகவானை வேண்டி வருவது மிக உத்தமமான நல்ல பலனை கண்டிப்பாக இருக்கும். கோயில்களுக்கு போங்க. சிவபெருமான பிரகாரத்தை சுற்றி வரும்போது இந்த பக்கம் சூரியன், இந்த பக்கம் சந்திரன் உட்கார்ந்துருப்பார். அப்போ அந்த சூரிய பகவானை வேண்டி வருவது காம்படிஷன் எக்ஸாம், இந்த மாதிரி போலீஸ் துறைகள் ட்ரை பண்ணுறவங்க, இந்த மாதிரி செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவங்களும் இருக்கலாம். அதே மாதிரி இராணுவ அதிகாரத்தில் காம்படிஷன் எக்ஸாமு, அப்புறம் ரொம்ப டிஃபிகல்ட்டான காம்படிஷன்ஸ் எக்ஸாம், நீட் தேர்வு, இது எல்லாமே சூரிய பகவானுடைய அனுக்கிரகமும் கண்டிப்பாக இருக்கணும். உயர் பதவியில் ஒருத்தர் இருக்கணும்னா சூரியன் நல்லா இருக்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும்னா சூரிய பகவானை வேண்டி வர்றது ரொம்ப நல்லது. இன்னைக்கு மேல் அமிர்த யோகமும் இருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் புறப்பாடம் இன்னைக்கு நடக்க போகிறது. கீழ் திருப்பதியில் ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியில் அனுமாருக்கு திருமஞ்சன சேவையும் நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு விசேஷமான விஷயம். இன்றைக்கான ராசி பலன் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு உங்கள் மேலே அதிகமாக பொறாமைப்படுவாங்க. ஒருத்தர் வளர்ச்சி பெற்றாலே என்ன ஆகும்? பொறாமை அதிகமாகும். அதனால் இன்னைக்கு வளர போறீங்கன்னு அர்த்தம். என் மேலே பொறாமைப்படுறாங்க, நல்லா நல்லது. உங்கள் மேலே பொறாமைப்படுறாங்கன்னா நீங்கள் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தான் கொடுக்கும். பொறாமை கண் படுறதுக்கு திருஷ்டி சுற்றி போட்டுக்கோங்க, அதுக்கு வேறு டிபார்ட்மெண்ட், அதை பற்றி பேசலாம். ஆனால் பொறாமை இன்றைக்கி உங்களை போட்டி பொறாமை உங்கள் மேலே அதிகமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஏதோ நல்ல விஷயம் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நல்ல விஷயங்கள் இன்றைக்கி நடக்க போகுதுன்னு அர்த்தம். நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு இன்னைக்கு சொல்லலாம். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு நவமி அன்னைக்கு வழிபாடுகள் அப்படின்னு சொல்லும் போது இரவு நேரங்களில் முருகன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. காலை வேளையில் சூரிய நமஸ்காரம் பண்ணி ஆதித்ய துதிகளை படித்து வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. ரிஷப ராசிக்காரங்க இன்னைக்கு ரொம்ப மனசில் ஒரு சில பய நெருக்கடி, குழப்பங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய நாள். அநேக விஷயங்களில் சரியான முடிவு எடுக்கிறதுக்கு யோசனை பண்ணுவீங்க. நிறைய நெருக்கடிகளை இன்னைக்கு பார்ப்பீங்க, மன சஞ்சலத்தை பார்ப்பீங்க. ஆனாலும் இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை கண்டு தேவையில்லாத ஒரு மாயையை கண்டு நீங்கள் யோசிக்க வேண்டாம். எப்பொழுதும் போல உங்களுடைய பணிகளை செய்து வாருங்கள். குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்க ட்ரை பண்ணுங்க. வெளியில் கூட்டிகிட்டு போங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை சுற்றி இருக்காதே, நீங்கள் மறந்துடக்கூடாது. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சூரிய வழிபாடு பண்ணுறதும் மகாலட்சுமி தாயாரை வழிபடுறதும் மிக நல்ல பலனை ஏற்படுத்தும். மகாலட்சுமியை ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியன் உதிக்கும் போதே நீங்கள் மகாலட்சுமி நினச்சி துதி பண்ணிங்கனாலே போதும். துதி பாடல்கள் நிறையா இருக்குது மகாலட்சுமிக்கு. அது ஒரு 108 தடவை பாடுங்க. இல்லை அப்படி முடியலைங்க அப்படின்னா அட்லீஸ்ட்டு ஒரு 6 தடவையாவது அந்த துதியை பாடுங்க. சுக்கிரனுடைய ஒரு விஷயத்தில் நீங்கள் பாடுங்க. இந்த சூரியன் உதயமாகும் போது பண்ணும்போது மிக நல்ல பலன் ஏற்படும்.
கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க அன்னைக்கு ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். உங்களுடைய வாழ்க்கையில் மக்கள் ஆதரவு, உங்கள் குடும்பத்தினோட ஆதரவு, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருக்கிற சப்போர்ட்ஸ், இது எல்லாமே இன்றைக்கி கிடைக்கும். ரொம்ப நிறைய பேருக்கு லோன் சேங்ஷன் ஆகாமல் கவலைப்படுறவங்களுக்கு இப்போ லோன் வீடு தேடி வந்து கொடுப்பாங்க. நிறைய சப்போர்ட்ஸு, ரிலேஷன், ஃப்ரெண்ட்ஸ் வழியில் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைந்த நல்ல நாளாக உங்களை பயன்படுத்திக்கும் போது மிக நல்ல பலன்களை அவர் ஏற்படுத்தியே கொடுப்பார். அதுதான் மிதுன ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய பொருள் செல்வம், நல்ல வளங்கள், நலங்கள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு தேடி வரப்போகிறது அப்படிங்கிறது மாற்றுக்கிறது. உத்தியோகத்தில், வியாபாரத்தில் ஒரு சில நுணுக்கங்களை இன்றைக்கி ஆராய்வீர்கள். அதுக்கான விடையும் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்க இன்றைக்கி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. மிதுன ராசிக்காரங்க இன்றைக்கி மாலை வேளைகளில் சிவ வழிபாடு பண்ணும்போது சூரிய வழிபாடும் பண்ணுங்கள். அது காலை வேளையிலும் பண்ணலாம், ரொம்ப விசேஷம். சூரியன் உதிக்கும் போதே அதை பண்ணிவிடுங்க. மாலை வேளைகளில் சிவ வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. சிவனை கண்டிப்பாக வில்வ சாத்தி வழிபடுங்க, கண்டிப்பாக நல்ல பலன்கள் ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரங்களை நற்பலன்களை ஏற்படுத்த கடவுளின் அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள் அப்படின்றலாம். ஏன்னா எதிர்ப்புகள் இருந்தால் என்னங்க நல்ல நாள் அப்படின்னு கேட்குறீங்க. எதிரிகளை எதிர்க்கும் போது தான் உங்களுடைய ஹீரோயிசம் அப்படிங்கிறதே தெரியும். இப்போ எதிர்ப்பு இன்றைக்கி வந்தாலும் இதை பற்றி கவலைப்படாமல் உங்களை அன்றாட விஷயங்களை நீங்கள் பண்ணிட்டு வரும்போது மிகப்பெரிய ஒரு நல்ல தலைவனாக உருவெடுப்பீர்கள். என்னங்க இப்படி பெரிய லெவலில் சொல்கிறீங்க, அந்த மாதிரிலாம் கடகராசிக்காரங்களுக்கு இப்போ அஷ்டம சனியில் இல்லையேன்னா கிடையவே கிடையாது. போராடி ஜெயிக்கக்கூடிய சந்திரனின் முழு அருள் பெற்ற மதி நிறைந்த ஒரு ராசி அப்படின்னா கடகராசி தான். உங்களுக்கெல்லாம் யோசிக்கிறதுக்கு யோசனையே தேவையில்லை. உங்களுக்கு ஆல்ரெடி மதி இருக்குது, அதிகமான சந்திரனுடைய அமைப்பு இருக்குது. அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்களே ஏற்படுத்தி கடவுளின் அருளால் உங்களுடைய மாலை வேளைகளில் சந்திர வழிபாடு பண்ணுறது, ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும்போது காலையில் சூரிய வழிபாடு, மாலையில் சந்திர வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நன்மை பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க தடங்கள் அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள்னால் கொஞ்சம் ஏமாற்றங்கள் இருக்கும், பிரச்சனைகள் அதிகரிக்கும், ப்ராப்ளம்ஸ் இன்னைக்கு இருந்தாலும் அதை கடந்து செல்ல சூரிய வழிபாடும் சிம்ம ராசிக்கு உங்கள் ராசியாதிபதியே சூரியன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரியனை நினைத்து வழிபட்டு வெளியில் போயிட்டு சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணி பண்ணுறது ரொம்ப விசேஷமான நல்ல பலன்கள் சிம்ம ராசிக்காரர். இதனால் தடை தகர்த்தெறிந்து ஒரு ராஜ விஷயங்கள் நுணுக்கங்களை இன்னைக்கு தெரிஞ்சுப்பீங்க. உத்தியோகத்தில் தொழிலில் உள்ள நுணுக்கங்களை ஆராய்வீர்கள். இன்னைக்கு அதுக்கான விஷயங்களை விதையாக கொண்டு மிகப்பெரிய அளவில் அச்சீவ் பண்ணுறதுக்கான நாள் இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு காலை வேளைகளில் பெருமாளையும் வழிபடுங்க, சிவனையும் வழிபடுங்க, ரொம்ப நல்லது. சூரியனை காலையிலும் சந்திரனை இரவு நேரங்களிலும் கும்பிடுறது ரொம்ப நல்லது. கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். லாபம் அதிகமாக வரும். தொழிலில் ஒரு லாபத்தை கொடுக்கும். வெளியில் நல்ல செய்திகள் உங்களுக்கு இன்றைக்கி நடந்தேறும். உங்கள் திருமண வாழ்க்கை, திருமண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், உஷாராக இருக்கணும். அடுத்தவர்களோட தலையீடு இல்லாமல் பார்த்துக்கணும். கன்னிராசிக்காரனுக்கு அனைத்து லாபங்கள் கொடுக்கக்கூடிய தொழில்கள் அமையும், நல்ல விஷயங்கள் அமையும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த நாளில் கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசிக்காரங்களுக்கு சோதனை தாண்டி சாதனை படைப்பீர்கள். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகிறது. தொழிலில் உத்தியோகத்தில் நீங்கள் நல்ல சூட்சமத்தை தந்திரத்தை பயன்படுத்தி இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காண போகிறீங்க. படிப்பில் சாதனை படிக்க போகிறீர்கள் மாணவர்கள். பெண்களாக இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை இன்னைக்கு ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். THULAM ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அனைத்து வகையிலுமே வெற்றியை கொடுத்து காத்திருக்கிறது. THULAM ராசிக்காரங்களுக்கு காலை வேளைகளில் சூரிய வழிபாடு பண்ணி மாலை வேளைகளில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது உத்தமமான நல்ல பலனை கொடுக்கும். மகாலட்சுமி துதியை பாடுங்க, நல்ல வெற்றிகளை கிடைக்கும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. VIRUCHIGAM ராசிக்காரங்கள் பக்தி மார்க்கமாக வெளி ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள் சென்று வருவது மிகப்பெரிய நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தியே கொடுப்பார். VIRUCHIGAM ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு முருகன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். ஆனாலும் இன்னைக்கு வெளியூர் ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள்லாம் சென்று வருவது ரொம்ப உசத்தியான நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுத்துருவார் கடவுள். அது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இன்றைக்கி பண்ணுங்கள். நிறைய கும்பாபிஷேகம் பண்ணி நடத்தணும்னு நினச்சவங்களாம் இப்போது நடத்தி காட்டுவீங்க. நிறைய தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. இன்றைக்கி விருச்சிகராசிக்காரன் கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்களுக்கு பணிவு அதிகம் அதிகரிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயத்தில் பணிவு துணிவு அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கும்ன்ற அனலைஸ் பண்ணி ஜெயிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கு. DHANUSU ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களோட கைகளில் இருக்குது. யோசிக்காமல் செயல்படுங்க. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுடைய செயல்களால் சொல்வாக்கு செல்வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஏறக்கூடிய நல்ல நாள் DHANUSU ராசிக்காரங்களுக்கு. இன்றைக்கி மாலை வேளைகளில் குரு வழிபாடு பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால காலபைரவரையும் வழிபடுறது ரொம்ப நல்லது. DHANUSU ராசிக்காரங்களுக்கு கடவுளின் அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். ஆனால் சந்திராசம் உத்திராடம் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ரொம்ப யோசித்து செயல்படணும். எதுவுமே தொலைதூர பயணங்கள், இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. புது முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. அன்றாட பணிகளை இன்னைக்கு தடையில்லாமல் சென்று வர விநாயகரை வழிபடுறதுனால தடைகள் நீங்கும், வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது சாத்தியமாகும். இன்னைக்கு வெள்ளத்தை உண்பதுனால் சந்திராஷ்டமோட கெடு பலன்கள் இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு குறையும். மகர ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு கண்டிப்பாக நவமி தினங்களில் ஞாயிற்றுக்கிழமையில் விநாயகர் வழிபாடு ரொம்ப உசிதமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுத்துரும். உத்திராட திருவோணம் எச்சரிக்கையாக இருக்கணும். இன்னைக்கு கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க மறதியை அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அமையும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய நல்ல நாளும் இன்னைக்கு இருக்குது. சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு மறந்துனதுனால கொஞ்சம் பிரச்சனைகள், தங்கு தடைகள், தாமதங்கள் அப்படிங்கிறது இயற்கையாகவே உருவாயிடும். அதனால் யோசித்து செயல்படுங்க. ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து செயல்படுங்க. துறை சார்ந்த நிபுணர்கள்ட்ட கலந்து ஆலோசித்து முடிவெடுங்கள். இன்றைக்கி சில விஷயங்கள் எல்லாம் ரெஸ்பான்ஸே இல்லாத பண்ணுற மாதிரி இருக்கும். கும்பராசிக்காரங்க எச்சரிக்கை, கவனம், நிதானம் அப்படிங்கிறது அவசியம். இன்றைக்கி மாலை வேளைகளில் சந்திர வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.
மீனராசிக்காரங்க மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய நல்ல நாள். யோசிக்காமல் செஞ்ச விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் வருத்தப்பட்டாலும் இன்னைக்கு வெற்றிகளை குவிக்கிறதுனால இது வரைக்கும் செய்த நல்ல காரியங்களுடைய அவுட்புட் இன்னைக்கு கிடைக்கும். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஃபேவராக இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். நீங்கள் என்னென்ன மைண்ட் செட்டில் நான் இன்ஜினியரிங்க்கு இது படிக்க போகிறேன், இதை பண்ண போகிறேன், ஆர்கிடெக்ட் படிக்க போகிறேன், அப்படி மெடிக்கல் இன்ஜினியரிங் படிக்க போகிறேன், நேச்சர் இன்ஜினியரிங்ஸ் பண்ண போகிறேன், ஏரோநாட்டிக்கல் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்றைக்கி அதுக்கான எல்லா விஷயமும் உங்களுடைய மைண்டுக்கு வரும். நிறைய படிப்பு விஷயத்தில் மாணவர்கள் நல்லா சூப்பரான சாதனையை பிடிப்பீங்க. ஆனால் கொஞ்சம் மந்தத்தன்மையை விட்டுறணும். படிக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடக்கூடாது. எந்த ஒரு விஷயம் உத்தியோகத்தில் இருந்தாலும் தொழிலில் இருந்தாலும் தள்ளி போடக்கூடாது மீனராசிகர். ஏன்னா ஏழரை சனியும் இருக்குது, அதையும் நீங்கள் கவனிக்கணும். அதனால் கோச்சாரித திசா புத்தியும் உங்களுக்கு மெயின். அதெல்லாம் பார்த்துட்டு கன்க்ளூஷன் பண்ணுறது தான் ஜாதகம். இந்த ஜாதகத்தை கன்க்ளூஷன் பண்ணுறதுக்கு என்ன திசா புத்தி, கோச்சார ரீதியான பலன், இதெல்லாம் சேர்த்து தான் கன்க்ளூஷன் பாயிண்ட்டுக்கு வர முடியும். அந்த பாயிண்ட் வந்து இன்றைக்கி மீனராசிக்கு நன்மை அதிக அளவில் ஏற்படும். அதை சுதாரித்து பயன்படுத்திக்கிறது நல்லது. மீனராசிக்காரங்க குலதெய்வ வழிபாடு, சூரிய வழிபாடு, இன்னைக்கு சூரியனோட ஆதித்ய அந்த துதியை பாடி வர்றது மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கு. கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.